ஏறக்குறைய ஐம்பத்தி ரெண்டு லட்சம் அரசு மாணவர்கள் இன்றைக்கு கல்வி கற்க முடியாமல் Tamilnadu டில் இருந்துருக்காங்க. ரைட் டு எஜுகேஷன் ரெண்டாயிரத்தி எட்டு சட்டத்தின்படி இன்றைக்கு இன்றைக்கு இந்த பத்திரிகையில் வந்திருக்குது, தனியார் பள்ளி முதலாளிகள் அப்படி பணம் கட்ட முடியாத மாணவர்களை வெளியேற்றுவோன்னு அறிவிச்சிருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நானூற்றி இருபத்தஞ்சு கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஆண்டுக்கான ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி, ஆக ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாயை எஸ்எஸ்ஒய் என்ற SSA ஸ்கீம் கீழே நிறுத்தி வச்சுட்டு, நீ புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நான் இதை கொடுப்பேன்னு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கானா, அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. அப்படியும் சும்மா இருக்காங்கன்னா அவர்கள் செத்த பிணத்துக்கு தான் சமானம். மிக முக்கியமான காலகட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் எடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறும். திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த போராட்டத்திற்கு புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணியின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆதரவையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக முக்கியமாக இது ஒரு இந்த நாட்டினுடைய ஏழை எளிய மக்களினுடைய கல்வி கற்கின்ற உரிமையை பறிக்கின்ற ஒரு செயலை செய்கிறது. நீங்கள் மனுநீதி எடுத்தீங்கன்னா அந்த கால ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு யாரெல்லாம் படிக்கிறார்களோ, சூத்திரர்கள் படித்தால் அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்து அப்படின்னு அந்த மனுநீதியில் சொல்லப்பட்டிருக்கிறதாக சொல்கிறாங்க. அதை அந்த அதைத்தான் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தத்தை, கோல்வாக்கருடைய சித்தாந்தத்தை இன்றைக்கு மோடி அரசாங்கம் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. மிக முக்கியமாக புதிய கல்விக் கொள்கை என்ற பேரிலே குலக்கல்வியை திணித்து அந்த குலக்கல்வியின் மூலமாக என்னுடைய பாட்டன், என்னுடைய முப்பாட்டன், என்னுடைய தகப்பன் அவன் செருப்பு தைக்கிறவனா இருந்தால் நானும் செருப்பு தைக்கிறவனா இருக்கணும். அதுதான் விஸ்வகர்மா என்கின்ற அந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து பதினெட்டு வகையான தொழில்களுக்கு நாங்கள் ஊக்கத்தொகை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏ அனைத்தும் அனைத்தும் எப்படி கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவாக இந்த நாடாளுமன்றத்தையும் பல தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் கொள்கைகளெல்லாம் நாலு கால் பாய்ச்சலிலே மோடி அரசாங்கம் மாற்றிக்கொண்டிருக்கின்றதோ, இன்னொரு புறம் தனியார் மயத்தை அம்பலப்படுத்தி பேசும்போது மக்கள் மத்தியில் மத ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் ஒரு பாசிசத்தை, காவி பாசிசத்தை புகுக்கின்ற வேலையை செய்கிறாங்க. அதற்கு முதல்ல முன்னேறிய மாநிலங்களில் இவன் இவனுக்கு எதை பிடுங்கினால் இவர்களுடைய அந்த அரசியல் உணர்வு மங்கும் என்கின்ற அடிப்படையில் கல்வி மேலே கை வைக்கிறாங்க. அந்த உணர்வை தூண்டுவதற்கு திரு சசிகாந்த் செந்தில் இந்த போராட்டத்தை காந்திய வழியில் எடுத்திருக்கிறாருன்னா கண்டிப்பாக இது ஒரு தீப்பொறியா தமிழகம் முழுவதும் பற்றிக்கிட்டு எரியணும் என்பதை மீண்டும் பதிவு செய்து கொண்டு, திரு சசிகாந்த் செந்திலினுடைய ஒரு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி இந்த நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு வெற்றி பெற்ற இந்திய அரசியல் சாசன சட்டத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு ஜனநாயகவாதி.